தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கத்தின் சார்பாக தமிழகம் தழுவிய மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் கடலூர் மஞ்சக்குப்பம் தபால் நிலையம் எதிரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கடலூர் மாவட்ட தலைவர் எம். தேவசேனா தலைமை தாங்கினார். பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் மாநில தலைவி கே. எஸ். மணிமேகலை கலந்து கொண்டு ஆர்ப்பாட்ட கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பிரச்சார செயலாளர் வேளாங்கண்ணி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் நவநீதம் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மாவட்ட பொருளாளர் கவிதா நன்றி கூறினார். மூவாயிரத்து எட்நூறு துணை சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் கிராம சுகாதார செவிலியர்களை பணியமர்த்த வேண்டும். துணை சுகாதார நிலையங்களில் அனுபவமற்ற தற்காலிக பணியாளரை தடுப்பூசி போட சொல்லும் ஆணையை ரத்து செய்ய வேண்டும். தடுப்பூசி தடுப்பு மருந்து வழங்கும் பணியை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும். கருவுற்ற தாய்மார்கள் சுய பதிவு செய்ய வேண்டியதை கிராம சுகாதார செவிலியர்களை செய்ய சொல்பவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். வசிக்க தகுதியற்ற புதியதாக கட்டப்பட்டுள்ள நலவாழ்வு நிலையங்களுக்கு வாடகை பிடித்தம் செய்வதை கைவிட வேண்டும். அரசாணைப்படி வாடகை குடியிருப்பு வழங்க வேண்டும். துணை சுகாதார நிலையங்களுக்கு தற்காலிக பணியாளரை மாற்றும் பணி பொறுப்பு வழங்குவதை கைவிட வேண்டும். கோவிட் நைன்டீன் தடுப்பூசி பணி செய்த கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். சுகாதாரத்துறை ஆய்வாளர் இரண்டாம் நிலைக்கு வழங்குவது வழங்கியது போல் கிராம சுகாதார செவிலியர்களுக்கும் பாலின பாகுபாடற்ற நிலை ஒன்று வழங்க வேண்டும். குறுகிய கால பயிற்சியுடன் சமுதாய சுகாதார செவிலியர்களுக்கு ஐம்பது முதல் ஐம்பது தாய்சேய் நல அலுவலர் பதவி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் மாநில தலைவர் எம். கே. மணிமேகலை தலைமையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
மறந்தது ஏன், மறந்தது ஏன்? தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, மறந்தது ஏன், மறந்தது ஏன்? யார் ஆட்டமும் செல்லாது. அடக்கு முறைகள் தூள் தூள், அராஜகங்கள் தூள் தூள்.